எனது அன்பான சமுதாய உறவுகள் அத்தனை பேருக்கும் அடியனின் அன்பு கலந்த வணக்கம். அடியன் திருச்சி சரவணதேவர், கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட நிறுவன தலைவர் பேசுகிறேன். இந்த காணொலி பதிவு எதற்காகனா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருச்சியில் துரை என்கின்ற நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இது நம்ம எல்லாத்தையுமே தெரியும். 2006ல் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த திரு முட்டரவி சோழகர், அதுக்கு அடுத்து திரு கொம்பன் ஜெகன், அதுக்கடுத்து இப்போ வந்து துரை என்கின்ற துரைசாமி. இது சம்பந்தமாக நமது கள்ளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக அறிக்கை வெளியிட்டிருந்தோம். கண்டன போஸ்டர்களும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாவட்டங்கள் நம்ம சமுதாய அமைப்புகள் சார்பாக கண்டன போஸ்டர்கள் வந்து வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி ரிப்போர்ட்டர் நாளிதழ் வாயிலாக ரிப்போர்ட்டர் நாளிதழ் செய்தியாளர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த என்கவுண்டரை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்க முக்குலத்தோர் சமுதாயம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டுக்கொண்டதன் விளைவாக அதற்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தோம். அதாவது தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய, அது இப்போ சமீப காலமாக தொடர்ந்து நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது, அதை என்கவுண்டர்னு எடுத்துக்கிட்டாலே ரெடி பண்ணாலே முதல்ல வந்து என்கவுண்டர் லிஸ்ட் ரெடி பண்ணாலே அதில் வந்து நம்ம ஆள்களை பேராக தான் இருக்கு. இந்த தமிழகத்தில் வந்து நம்ம வந்து சொல்றது காவல்துறைக்கு இருக்கட்டும், பொதுமக்களுக்காக இருக்கட்டும், இல்லை அரசியல் அரசாங்கத்துக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, குற்ற பின்னணி உள்ள எல்லாருமே இன்னைக்கு வந்து எங்க சமுதாயத்துல மட்டும்தான் இருக்காங்களான்னா கிடையாது. இன்னைக்கு எல்லா சமுதாயத்திலையும் எல்லா இது மொத்தம் தமிழகத்துல வந்து 446 சமுதாயம் இருக்கு. எல்லா சமுதாயத்திலையும் இன்னைக்கு வந்து குற்ற பின்னணிகள் கொண்ட ரவுடிகளாக இருக்கட்டும், வழக்கில் உள்ள நிலுவையில் உள்ளவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த என்கவுண்டர் பட்டியல் தயாரிக்கிற எப்படி தயாரிக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்தவொடனே பேர் ஃபர்ஸ்ட் அடிபடுற பேர் நம்ம சமுதாயத்தோட பேரா இருக்கு. அதே மாதிரி காவல்துறை துப்பாக்கியில உள்ள தோட்டாக்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்காகவே வந்து தயாரிக்கப்பட்டதா என்னன்னு தெரியல எங்களுக்கு, அதுல சந்தேகமா இருக்கு. ஏன்னா பண்ற விஷயம்லாம் அப்படிதான் இருக்கு. தொடர்ச்சியா இப்போ திருச்சியில, அதாவது இதோட ரெண்டாவது என்கவுண்டர் 2006க்கு அப்புறம் இது வந்து திருச்சியில மூணாவது என்கவுண்டர் நடந்திருக்கு. இது வந்து எங்க முக்குலத்தோர் சமுதாயம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இனி ஒரு நிலை இந்த மாதிரி தொடருமையானால் கண்டிப்பாக எங்களது போராட்டம், அதாவது மதுரையில் நடந்தது சாம்பிள் தான், திருச்சியிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் எங்கள் சமுதாயத்தை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் திருச்சி மாநகரத்தை முற்றுகையிடக்கூடிய அளவில் ஒரு போராட்டம் நடத்துவோம். இனியும் ஒரு மனித உரிமை மீறல் நடக்குமேயானால் நிச்சயமாக இதை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் ஆயத்தமாக தான் இருக்கோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
காவல்துறை வந்து இந்த ஆளுகின்ற அரசாங்கமும் சரி நடுநிலையாக செயல்படணும். தமிழ்நாட்டில் மொத்தம் 446 சாதி இருக்கு. நாங்கள் அழுத்தி அழுத்தி பதிவு பண்ற காரணம் இதுதான். நாங்கள் இப்போ பேட்டி கொடுத்திருந்தது இதுதான். அதாவது எல்லா சமுதாயத்திலுமே குற்ற வழக்குகள் கொண்ட, குற்ற பின்னணி கொண்ட ரவுடிகளாக இருக்கட்டும், வழக்கு கொண்டவங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஏன் தொடர்ந்து எங்க சமுதாயத்தின் மீது மட்டும், எங்க ஆட்களை மட்டும் தேடி தேடி எங்க ஆட்களை உடனே எதை செய்யறா இருந்தாலும் முதல்ல வந்து பண்ற நம்ம சமுதாயத்தாக தான் இருக்கு. இதை வந்து கள்ளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ சமீபமா காலமா எல்லாருமே இணையதளங்களை பார்க்குறோம், நியூஸ்ல பார்க்குறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விடிஞ்சு தூங்கி எந்திரிச்சா கொலை, நியூஸ்ல பார்த்தா எதுல பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் தலைவிரிச்சு ஆடிட்டு தான் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு சென்னையில நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை தமிழகத்தையே உலுக்கி போடக்கூடிய அளவில் நடந்தது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல் சென்னை தலைநகரத்தில் நடந்தது. இதை கருத்துல வச்சுட்டு காவல்துறை வந்து ஒரு துரிதமான நடவடிக்கை ஈடுபடுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது பொது அமைதிக்கும் சமூக ஒற்றுமைக்கும் பொதுமக்களோட அமைதிக்கும் வந்து குந்தகம் விளைவிக்கின்ற வகையில நடக்கிற குற்ற செயல்கள் ஈடுபடுற ரவுடிகளாக இருக்கட்டும், அது தனி நபர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் காவல்துறை எடுக்கிற நடவடிக்கைக்கு நாங்கள் தலை வணங்குறோம், நாங்கள் கட்டுப்படுறோம்னு சொல்லலை. அது திட்டமிட்டு எங்க சமுதாயத்தின் மீது எங்க எதை செஞ்சாலும் எங்க உடனே பார்வை வந்து எங்க சமுதாயத்தின் மீது மட்டும் திணிக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். நடவடிக்கை எடுக்கிறீங்க, அது எல்லாம் அது ஒரு நடுநிலையா செயல்படுங்க, நடுநிலையா பண்ணுங்க, செய்யுங்க. குறிப்பிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அதை வந்து அரசியல், அது வந்து அரசோட காழ்ப்புணர்ச்சியா நடத்துறீங்களா இல்ல காவல்துறையோட காழ்ப்புணர்ச்சியா நடத்துறீங்களான்னு தெரியல எங்களுக்கு. நம்ம சமுதாய உறவுகளுக்கு, நம்ம முக்குலத்தோர் சமுதாய உறவுகளுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். வெட்டருவாயும் வேல்கம்பையும் தாங்கி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பீரங்கி குண்டுகளை நெஞ்சில சுமந்து மில்லியன் கணக்குல செத்த சமுதாயம், அந்த சமுதாயம் செத்து முடிஞ்ச ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயம். இனி வரும் காலங்கள்ல நம்ம வந்து கத்தியை எடுத்தோ அருவாள் எடுத்தோ நம்ம சாதிக்கணும், நம்ம சண்டை செய்யணும், நம்ம பண்ணணும்னு நினைச்சோம்னா இனி வரும் காலங்கள்ல அது நடக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து சட்ட திட்டங்கள் அந்த மாதிரி இருக்கு. நம்ம இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு போகாதீங்க, தவறான வழிகளுக்கு போகாதீங்க. இன்னைக்கு வந்து அருவா ஆயுதத்தை எடுத்து நம்ம சாதிக்க முடியாது. இன்னைக்கு ஆயுதம் ஒன்னே ஒன்று தான், ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் தான் நம்ம பயன்படுத்த முடியும், அது கல்வி தான். கத்தியின் முனையை விட பேனாவின் முனைக்கே வலிமை அதிகம். கண்டிப்பான முறையில் அதை முதல்ல கையில் எடுங்க. நம்ம சமுதாய உறவுகள் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணம் பண்ணுங்க, தவறான பாதைகளை செல்லாதீங்க. இப்போ சமீபத்தில் நடந்த திருச்சியில் நடந்த என்கவுண்டருக்கு வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன் அவர்களுக்கும், அதுக்கு குரல் கொடுத்த மகாராஜன் அவர்களுக்கும், திருநெல்வேலியிலிருந்து மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் அவர்களுக்கும், மற்றும் இசக்கி ராஜா தேவர் பிஎம்டி அறக்கட்டளை இசக்கி ராஜா தேவர் அவர்களுக்கும், மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைப்புகள் பாகுபாடு பார்க்காது, கட்சிகள் பாகுபாடு பார்க்காது, அனைவரும் கலந்து கொண்டு ஒரு மிக பிரம்மாண்டமான பேரணியை நடத்தின நம்ம சமுதாய உணர்வாளர்களுக்கும், வழக்கறிஞர் மகாராஜன் அவர்களுக்கும், தொடர்ந்து தனது யூடியூப் சேனல் வாயிலாக கண்டன குரல் எழுப்பிய நம்ம சமுதாய வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஏறுகோட்டை நாடு சோழபாண்டியன் சேர்வைக்காரர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சமுதாயத்துக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம எல்லாம் ஒருமித்த குரலாக ஒன்றா நிற்கணும், ஒன்றா நின்று நம்ம செயல்படணும். நம்ம சமுதாயத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். பேருக்கு வந்து இயக்கம் நடத்துறது பெருசு இல்லை, நம்ம பின்னாடி ஒரு கூட்டத்தை வச்சிருக்க பெருசு இல்லை. சமுதாயம் வந்து பாதிக்கப்படும் போது சமுதாயத்துக்கு ஒன்றுன்னா வந்து முன்னாடி நிற்கணும். அதுதான் நம்ம அந்த சமுதாயத்துக்கு நம்ம செய்யற கடமை. நம்ம சமுதாய இயக்கங்கள் வச்சிருக்கிறது வந்து பேருக்காக இயக்கங்கள் வச்சு நடத்துறது வந்து பெருசு இல்லை. நம்ம சமுதாயம் பாதிக்கப்படும் போது நம்ம சமுதாய மக்கள் பாதிக்கும், அவன் நல்லவனோ கெட்டவனோ அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அது நல்லவனா கெட்டவனா அப்படிங்கறது வந்து கோர்ட்டு தான் தீர்மானம் பண்ணும். அது கோர்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம சமுதாய உணர்வுகள் இப்போ உணர்வாளர்கள் பாதிக்கப்படும் போது, களப்போராளிகள் பாதிக்கப்படும் போது நம்ம எல்லாம் ஒன்னா நிக்கணும், ஒரு ஒட்டுமொத்த குரலா நிக்கணும். எனக்கு என்ன உனக்கு என்ன, நீ அந்த இயக்கம் இந்த இயக்கம், இந்த கருத்து வேறுபாடு இல்லாம நம்ம எல்லாம் ஒற்றுமையா பயணம் பண்ணணும்னு சொல்லி நம்ம எனது அன்பான சமுதாய உறவுகள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.